இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு தீவிரமான பதிலடி கொடுத்து இஸ்ரேலையே அலறவிட்ட ஈரான். இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவி ஈரான் தாக்குதல். ஈரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை அலையொன்று ஏவப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை தாக்குதலில் டெல் அவிவ் பெருநகர் பகுதியில் பலர் பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் எச்சரிக்கை ஒளிரத் தொடங்கியுள்ளதோடு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வசிக்கும் மையங்கள் மீது ஏவுகணைகளை வீசி ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த தாக்குதல்களுக்கு மிகப்பெரிய விலை கொடுக்க நேரிடும் என அவர் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாக ஈரானின் அரசு தகவல் நிறுவனம் ஐஆர்என்ஏ தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை காலை மேற்கொண்ட தாக்குதலுக்கான ஈரானின் தீவிர பதிலடி நடவடிக்கையின் தொடக்கம் என விளக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிமிடங்களில் பல வகையான நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியங்களை நோக்கி ஏவப்பட்டுள்ளன. இது இஸ்ரேல் நடத்திய வன்கொடுமையான தாக்குதலுக்கு எதிரான தீர்மானமான பதிலடி நடவடிக்கையின் தொடக்கமாகும் என ஐஆர்என்ஏ செய்தி வெளியீட்டில் தெரிவித்துள்ளது. இதன்படி ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது.